ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாய்க்கு ருசியான நல்ல ஒரு மணமான ஒரு masala sundal தாங்க பண்ண போகிறோம். அதுவும் நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10லேருந்து ஒரு 12 சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்துங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு மீடியம் ஸ்டேஜில் அரைச்சாக்கா போதும். இப்போ ஒரு கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு இதோட காரத்துக்கு மிளகாத்தூளும் நான் சாட் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சாட் மசாலா இருந்தாக்கா அதை மட்டும் சேர்த்துங்க. சப்போஸ் இல்லைனாக்கா நார்மலாக வந்து கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்து வந்து இதை செய்யலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ வதக்கின பிறகு நான் இதோட வேக வச்சுருக்க பட்டாணி நான் உப்பெல்லாம் சேர்த்தே வந்து வேக வச்சுட்டேன். ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நம்ம வந்து ஈவினிங் டிஃபனுக்கு செய்யும்போது வேக வச்சு இதை போல் நம்ம கடாயில் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், இதில் கொஞ்சம் வந்து அந்த பட்டாணியை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு திக்னஸ் இருக்கும், அதோட அந்த சுண்டல் வந்து ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நான் வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அவ்வளோதான், நமக்கு சுண்டல் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம பரிமாறிடலாம். நல்லா சுட சுட சுண்டல் வந்து இதை போல் பவுலில் நீங்கள் சர்வ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க குழந்தைங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தானே. அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம இப்படி கலர்ஃபுல்லாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துருவின கேரட் சேர்த்துடலாம். கேரட் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக சேர்த்துங்க, உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. அதோட கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் தான், அதையும் சேர்த்துட்டு இதோட மேலால் கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு இதோட டெக்கரேஷன் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சூப்பராக வந்து சுட சுட சுண்டலை சாப்பிட வேண்டியதுதான். இது போல் இப்போ மழை வேறு எல்லா ஊர்லேயுமே மழை பெஞ்சிட்ருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் இந்த போல் சூடான சுண்டல் செஞ்சு குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடும்போது அதனோட சுவையே வந்து வேறு லெவலில் இருக்கும். இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒரு பாடல் கேட்டுக்கிட்டே சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.